பக்கவாதம் சார், இது எல்லாரையும் பாதிக்குமா? எங்கள் அப்பாவுக்கு வந்துருச்சு, எனக்கு வந்துருமா? பார்த்தீங்கன்னா நம்ம குடும்பத்தில் ஒருத்தருக்கு பக்கவாதம் வந்துருச்சுன்னா நாம் எல்லாருமே பயப்பட ஆரம்பிச்சிடும். ஒரு குடும்பத்தில் கேன்சர் பிரச்சனை வந்துருச்சுன்னா நம்ம எல்லாரும் பயப்பட ஆரம்பிச்சிடும். ஐயோ நம்ம உடம்புல இது மாதிரி பிரச்சனை இருக்குமா அப்படின்ட்டு. அதே மாதிரி வந்து ஒரு நம்ம குடும்பத்தில் ஒருத்தருக்கு நரம்பு தளர்ச்சி, பார்க்கின்சன் கம்ப்ளைண்ட் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா நம்ம உடனே பயப்படுறோம். இது வந்து இயல்பு, நம்ம எல்லாருக்குமே இருக்கும். ஏன்னா பரம்பரையாக வருமோ அப்படின்றதுனால. ஆனால் இது வந்து ஒரு பரம்பரை கம்ப்ளைண்ட்டு தான். ஆனால் பரம்பரை பிரச்சனையினால் மட்டும் பக்கவாதம் வர்றது கிடையாது. லைஃப் ஸ்டைல் டிசீஸ், அதாவது நம்ம எடுத்துக்கக்கூடிய உணவு முறை தவறாக இருந்தால் கொலஸ்ட்ரால் அதிகமாகி ப்ரெஷர் ஏறிடும், பக்கவாதம் வரும். அதே மாதிரி சுகர் கூடுறதுனால பக்கவாதம் வரும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உடற்பயிற்சியின்மை. பாருங்க, நம்ம 3 வேளை சாப்பிட்றோம், 3 வேளை உடற்பயிற்சி செய்கிறோமா? கிடையாது. அப்போ நம்ம சாப்பிட்டதெல்லாம் எப்படி தெளிவாக ஜீரணமாகி வெளியில் போகும்? அப்போ மெட்டாபாலிசம் எப்படி நல்லா நடக்கும் நம்ம உடம்புல? எல்லாத்துக்குமே காரணம் நாம தான். பரம்பரையாக வந்துச்சுன்னா அப்படியே பயப்பட வேண்டியது கிடையாது. நம்ம முறையாக உணவு எடுத்துக்கொண்டால், நாம் முறையாக பயிற்சி செய்தால், கண்டிப்பாக நம்ம லைஃப் ஸ்டைலை மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இது போன்ற ஒரு இந்த லைஃப் ஸ்டைல் டிசீஸ்ன்னு சொல்லக்கூடிய பக்கவாத பிரச்சனையிலிருந்து நாம் சற்று விலகி இருக்கலாம், வராமல் தடுக்கலாம். சரி, வந்துருச்சு என்ன பண்ணலாம்? நான் ஏற்கனவே பக்கவாதம் பற்றி நூற்றுக்கணக்கான வீடியோ யூடியூப்பில் நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு வந்து வெளியூர்கள்லேருந்து மட்டும் ஒரு 15லேருந்து 20 பேஷண்ட்ஸ் வந்து எனக்கிட்ட வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க அந்த பக்கவாதத்துக்கு. அதுவும் இந்த தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பக்கவாதத்துக்கு இந்த ஒரு நாள் சிகிச்சைன்ற ஒரு முறையை நான் தான் வந்து கொண்டுட்டு வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கிட்ட வந்து நிறைய பேர் வேலை செய்யக்கூடிய அளவுக்கு மாற்றிட்டேன். இது வந்து ஒரு மிகப்பெரிய இந்த புத்தாண்டில் வந்து நான் வந்து இதை வந்து நான் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் எடுத்துக்கிறேன். அதே மாதிரி வந்து சரியானவங்க வந்து அவங்க வாழ்க்கையில் முன்னேறுன்றதையும் வாழ்த்துறேன்.
ஆனால் எத்தனையோ பேர் பக்கவாதத்தினால் பாதிக்கப்பட்டு வழி தெரியாமல் கஷ்டப்படுறீங்க. இங்கே வந்து நீங்கள் வந்து ஒரே ஒரு இந்த ட்ரை நீடிலிங் தெரபி எப்படின்னா, உங்களுடைய பாதிக்கப்பட்ட கால், ஸ்பைன், கை, இதுக்கு வந்து நான் இந்த ட்ரை நீடிலிங் பண்ணுறேன். இப்படி பண்ணும்போது உங்களுக்கு அந்த செயல்படாத கை கால் வந்து முன்னாடி இருந்ததை விட உடனடியே எனர்ஜெட்டிக்காக மாறுது. அப்படி மாறும்போது இதுவரை நீங்கள் பயிற்சி செய்ய முடியாத நிலையில் இருக்கிறீங்க. அப்போ நீங்களாவே பயிற்சி பண்ணுற அளவுக்கு மாறிடுவீங்க. ஒரு சில பயிற்சிகள் அந்த ட்ரீட்மெண்ட் பிறகு செய்ய முடியாமல் இருக்கலாம். அதற்கு இந்த நீடிலிங் பண்ண பிறகு நீங்கள் பயிற்சிகள் உங்கள் பக்கத்தில் உள்ளவங்களை வச்சுக்கிட்டோ இல்லை ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட்டை வச்சுக்கிட்டோ நீங்கள் வந்து இது மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுத்தீங்க அப்படின்னா உடனே முன்னாடி இருந்ததோட அவ்வளோ சூப்பராக வந்து ரிலீஸ் ஆகிடும். முழங்கை டைட்னஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இருக்குது. அவங்களால வந்து இந்த சுப்பினேஷன் புரனேஷன் வந்து பண்ணவே முடியாது. அப்படிப்பட்டவங்களெல்லாம் உடனே அந்த சுப்பினேஷன் புரனேஷன் பண்ணுற மாதிரி 100க்கு 90 பேரை நாங்கள் மாற்றிருக்கோம். அதே மாதிரி மகிழ்ச்சியாக சென்றவங்க வந்து நிறைய பேர். அதே மாதிரி வந்து சில பேரை வந்து அள்ளி சாப்பிட வச்சுருக்கோம். அதே மாதிரி அந்த ஃபிங்கர் மூமெண்ட்டை வந்து நல்லா சூப்பராக கொண்டு வந்திருக்கோம். சில பேருக்கு கை உள்ளே தான் மடக்க வரும், வெளியில் நீட்ட வராது. அவங்களுக்கு உடனே மடக்க நீட்ட வந்திருக்கு. சில பேருக்கு நான் சொன்ன பயிற்சியை செஞ்ச பிறகு ஒரு 45 நாளில் பார்த்தீங்கன்னா அருமையான ரிசல்ட் வந்திருக்கு. நிறைய பேர் இப்போ பார்த்தீங்கன்னா புத்தாண்டுக்கெல்லாம் எனக்கு நிறைய வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தாங்க. யாருன்னா இந்த சரியானவங்க, சார் உங்களால் நான் நல்லா இருக்கேன் அப்படின்ட்டு. அது மாதிரி இதுதான் இந்த புத்தாண்டுக்கு எனக்கு தேவையே. இது மாதிரி நிறையா பேரை சரி பண்ணி அவங்க வாழ்க்கையில் வந்து ஒளியேற்றணுன்றது தான் என்னுடைய நோக்கமே. இது ஒரு வருட 2 வருட பயணம் கிடையாது, 18 ஆண்டு கால பயணம் இந்த பக்கவாதத்தில். இன்னைக்கு இந்த பக்கவாதத்திற்கே வந்து ஒரு முன்னோடி சிகிச்சை மையமாக வந்து நம்ம இளையாங்குடி A.K பிசியோதெரபி கிளினிக் இருக்குது. காரணம் கடும் முயற்சி, கடின உழைப்பு, இதுதான், வேற ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எங்கள்கிட்ட நீங்கள் வரணும் அப்படின்னா உங்கள் பக்கவாதம் உண்மையிலே எந்த அளவுக்கு சரியாகும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டே இங்கே வரலாம். அப்போ உங்களுடைய பிரச்சனையை, அதாவது நீங்கள் எப்படி நடக்கிறீங்க, உங்கள் கை மூமெண்ட் எப்படி இருக்குது, உங்கள் ஃபிங்கர் மூமெண்ட் எப்படி இருக்குது, உங்களுடைய சிடி ரிப்போர்ட் எல்லாத்தையும் என்னுடைய மொபைல் நம்பருக்கு, அதாவது 9894707132, சரிங்களா? இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வச்சிங்கன்னா எந்த அளவுக்கு உங்கள் பக்கவாதம் சரியாகும், ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக சரி பண்ண முடியுமா, அப்படின்ற எல்லா பிரச்சனையும் வந்து நம்ம டயக்னோஸ் பண்ணி சொல்லிடுவேன். அப்போ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி வந்து நீங்கள் இங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நீங்கள் போயிட்டு நான் சொல்கிற பயிற்சிகளை ஃபாலோ பண்ணும்போது மிகப்பெரிய, அதாவது 18 வருஷம் கழித்து கூட வந்து இங்கே சரியாக இருக்காங்க. அதனால் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை வந்து நாம் அடைய முடியும். இன்னும் யோசிச்சுக்கிட்டே இருக்கிறத விட்டு சரி துணிந்து ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்து பார்ப்போம் எப்படி தான் இருக்குது அப்படின்னு வந்தவங்க தான் இங்கே வந்து நிறைய பேர் சரியாக இருக்காங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா 6 மாதத்துக்கு முன்னாடியே என்னை காண்டாக்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் ஒரு வருஷம் கழித்து தான் வந்து பார்ப்பாங்க. அந்த ஒரு வருஷத்தில் அவங்களுக்குள்ள பெரிய சிக்கலாக இருக்கும். அப்போ கூட அவங்களுக்கு நல்லா சரியாகுது. அப்போ 6 மாதத்துக்கு முன்னாடியே வந்தால் இதை விட நல்லா சரியாக இருக்குது. அதனால் முடிந்தவரை உங்களால் முடியும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனை இருக்கும். ஆனால் இங்கே வந்து பக்கவாத சிகிச்சைக்காக நாங்கள் எவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட்டு கொடுத்தாலும் அந்த குறைந்த விலையில் தான் இந்த ட்ரீட்மெண்ட்டே பண்ணுறோம். நீங்கள் பயனடைகிறது பெரிய லெவலில் இருக்கும். ஆனால் நாங்கள் வந்து அந்த உழைப்புக்கான ட்ரீட்மெண்ட், சிகிச்சைக்கான ட்ரீட்மெண்ட் காசு மட்டும்தான் நம்ம வாங்குகிறோம். அதிகமாக வாங்குறது கிடையாது. அதனால் நீங்கள் பக்கவாத பிரச்சனையாக இருந்துச்சுன்னா வந்து இங்கே ஒரே ஒரு ட்ரீட்மெண்ட் எடுங்க, நாங்கள் சொல்கிறத கேளுங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து மற்றவங்கள மாதிரி நல்லா சரியாக வர முடியும். இந்த பொதுவாக பக்கவாதம் அப்படின்னோன்னு பயப்படாதீங்க. பக்கவாதன்றது என்ன? மூளையில் போகக்கூடிய இரத்த குழாய். பொதுவாக நம்ம உடம்புல வந்து பிளட் வெசல் கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஆனால் மூளைக்கு செல்லக்கூடிய இரத்த குழாய்கள் வந்து ரொம்ப மெல்லிதாக இருக்கிறதுனால ஈஸியாக ஒரு ஃபாரின் பார்ட்டிக்கிள், ஒரு கொழுப்பு கட்டியோ இரத்த கட்டியோ இது மாதிரி போகும்போது என்ன நடக்கும் அப்படின்னா அங்கே அடைப்பு ஏற்பட்டு, அது எங்கே அடைப்பு ஏற்படுதோ அதை சுற்றி என்ன ஆகும், உங்களுடைய செல்கள் செயல்படாமல் எந்த வேலையை அந்த மூளையின் பகுதி செய்யுதோ, அதாவது உங்களுடைய ரிஸ்ட்டுக்கு உள்ள பகுதி அப்படின்னா ரிஸ்ட்டு சரியாக வேலை செய்ய முடியாது. அதே மாதிரி ஃபூட்டில் வந்து ஆங்கிள் பகுதினா ஆங்கிள் சரியாக வேலை செய்ய வராது. இல்லை உங்கள் கை மட்டும்தான் மூளையில் அப்படின்னா அந்த கை மட்டும் வேலை செய்ய வராது. கால் மட்டும்தானே கால் மட்டும் சரியாக வேலை செய்ய வராது. இல்லை ரெண்டு பகுதியுமே பாதிக்கப்பட்டால் ரெண்டுமே பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது மாதிரி ஒரே சைடு கையும் காலும் பாதிக்கிறது தான் நம்ம பக்கவாதம்னு சொல்கிறோம். பிரெயினை வந்து நம்ம என்ன பண்ணுறாங்க, ஹெமிஸ்பியர்னு ரெண்டாக பிரிக்கிறோம், லெஃப்ட்டு ரைட்டு. அப்போது உங்கள் லெஃப்ட் சைடு பிரெயின் பாதிக்கப்பட்டால் ரைட் சைடு கம்ப்ளைண்ட் வருது, ரைட் சைடு பிரெயின் பாதிக்கப்பட்டால் லெஃப்ட் சைடு வந்து பாதிப்பு வருது. பாதிப்பின் தன்மையை பொறுத்து தான் பக்கவாதம் வேறுபடுது. அதனால் சில பேருக்கு வந்து பக்கவாதம் வருவதற்கு முன்பே சில அறிகுறிகள் காமிக்கும். அதே மாதிரி பக்கவாதம் மாதிரி போட்டுரும். அதை தான் நம்ம வந்து பக்கவாதத்திற்கு முந்தைய நிலைன்னு சொல்கிறோம். TIA, transient ischemic அட்டாக்குன்னு சொல்கிறோம். இந்த நிலையிலேயே நம்ம டாக்டர்கிட்ட போயிட்டோம், 3 மணி நேரத்துக்குள்ளே 4 மணி நேரத்துக்குள்ளே கோல்டன் ஹவர்ஸ், கோல்டன் ஹவர்ஸுக்குள்ளே நம்ம டாக்டர்கிட்ட போயிட்டோம்னா இன்னைக்கு உள்ள RTPA injection மூலமாக நம்ம வந்து பக்கவாதமே இல்லாமல் நாம் சரியாக முடியும். அதே மாதிரி பாதிக்கப்பட்ட லேட் ஆயிடுச்சு, நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. ட்ரீட்மெண்ட் எடுத்த பிறகு பக்கவாதம் ஆயிட்டோம் அப்படின்னா நீங்கள் அந்த டாக்டர்கிட்ட ஒரு 5 நாளோ 7 நாளோ இல்லை மாத கணக்கில் பிரச்சனையை பொறுத்து கூட தேவைப்படலாம். அது எல்லாருக்கும் ஆகாது. ஒரு 90% பேருக்கு வந்து ஒரு 5 to 7 நாளில் வெளியில் வந்துடலாம் மாத்திரையை வாங்கிக்கிட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் பிசியோதெரபி பண்ணி நடக்கிற மாதிரி மாறிக்கலாம். அது மாதிரி நீங்கள் பிசியோதெரபி பண்ணும்போதே எங்ககிட்ட ஒரே ஒரு சிகிச்சை எடுத்துகிட்டு நீங்கள் போய் பிசியோதெரபி பண்ணி பாருங்கள். நீங்கள் 3 மாதத்தில் சரியாக வேண்டியது 15 நாள்லேயே சரியாயிடும். நீங்கள் 6 மாதத்தில் சரியாக வேண்டி இருந்துச்சுன்னா அது 1 மாதத்துலேயே சரியாயிடும். இல்லை ஒரே மாதத்தில் சரியாக வேண்டியிருந்தால் அது ஒரு வாரத்திலே உங்களுக்கு நல்லா சரியாயிடும். உங்கள் பழைய நிலைமையை வந்து நீங்கள் ஈஸியாக அடைய முடியும். அந்த அளவுக்கு நம்முடைய சிகிச்சை வந்து இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பக்கவாதம் வந்து 2 டைப்பாக வரும். ஒன்று ஹெமராஜிக் ஸ்ட்ரோக், இன்னொரு ஸ்ட்ரோக் என்ன அப்படின்னா அது இஸ்கிமிக் ஸ்ட்ரோக்குன்னு சொல்கிறோம். ரத்தம் கட்டி கொழுப்பு போய் அடைக்கிறதுனால வருதுல்ல, அதே மாதிரி ஃபேட் எம்பாலிசம், காற்று கட்டி அடைக்கும். இதை வந்து நம்ம இஸ்கிமிக் ஸ்ட்ரோக்குன்னு எடுத்துக்கிறோம். அதே மாதிரி சில இடங்களில் ரத்தம் பிளட் ப்ரெஷர் அதிகமாகி 200 250 போய் என்ன ஆகும், பிளட் வெசல் அப்படியே வந்து பலூன் மாதிரி வீங்கி வெடிச்சிடும். இதில் ஆபத்து இருக்குது உயிருக்கு. அந்த பலூன் மாதிரி வீங்கி வெடிக்கும்போது அந்த ஓட்டையோட அளவு அதிகமாயிருச்சுன்னா ஆப்ரேட் பண்ணணும். கிரேனியட்டமி பண்ணி தான் சரி பண்ண முடியும். அப்போ கிரேனியட்டமி பண்ணலைன்னா அவங்க பிழைக்க முடியாது. அப்போ இதே லேசானது அப்படின்னா கண்டிப்பாக மாத்திரையிலேயே நம்ம சரி பண்ண முடியும். சிலருக்கு அடைப்பும் ஏற்படுது, வெடிப்பும் ஏற்படுது, ரெண்டுமே ஒரே டைமில் வருது. அப்போ இவங்களை வந்து கிரிட்டிக்கலான நிலைமை. ஆனால் இதில் சில பேருக்கு நல்லா சரியாகுது, சில பேருக்கு பிரச்சனை ஆகுது. அப்போ பக்கவாதம்ன்றது வந்து எந்த அளவுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்றத தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு தான் நாங்கள் சிகிச்சையே அளிக்கிறோம். அது வந்து மிடில் செரிபிரல் ஆர்டரியில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கா, இல்லை வந்து இன்டர்னல் கரோட்டிட் ஆர்டரியில் வந்து இது மாதிரி பிரச்சனை வந்திருக்கா, அதே மாதிரி போஸ்டீரியர் செரிபிரல் ஆர்டரியில் பிரச்சனை வந்திருக்கா, ஆன்டீரியர் செரிபிரல் ஆர்டரியில் வந்து பிரச்சனை வந்திருக்கா, பேசிலார் ஆர்டரியில் வந்து பிரச்சனை வந்திருக்கா, இப்படின்னு. அதே மாதிரி லேக்குனார் இன்ஃப்ராக்ட்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி எல்லா பிரச்சனைகளையும் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டு தான் உங்களுக்கு இந்த சிகிச்சை அளிக்கிறோம். ஆனால் இந்த சிகிச்சை வந்து நிறையா பேருக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பலனை தந்துக்கிட்டு இருக்கு. சிலருக்கு வேண்டுமானால், அதாவது ஒரு 10% பேர் பிரச்சனை இருக்கிறதுக்கு, ஏன்னா பாதிப்பின் தன்மை வந்து அதிகம், இதுதான் காரணம். உடனே வந்து நான் போனேன் எனக்கு சரியாகலை அப்படி அந்த அந்த கமாண்ட் உடனே உங்கள் பிரச்சனையை புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா உங்கள் பிரச்சனை வந்து எல்லாரை காட்டிலே அதிகமாகிடுச்சு. சில கம்ப்ளைண்ட்டு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு வயிற்று வலியாக கூட இருக்கலாம். அந்த வயிற்று வலி வந்து உடனே சரி பண்ண முடியும். அதே வயிற்று வலி சில பேர் உயிருக்கே ஆபத்தாயிடும், அது பெருசாகிடுது. அப்போ சில பேருக்கு வந்து வயிறு வெடித்து இறக்குறாங்க, ஹெர்னியா சொல்கிறோம்ல, அதே மாதிரி வந்து அது மாதிரிலாம் ஆகிறதுக்கு வந்து வாய்ப்பு வந்து இருக்குது. அப்போ இந்த குடல்வால் பிரச்சனையெல்லாம் நம்ம கண்டுக்காமல் இருக்கும்போது குடலை வெடித்து சிதறி சில பேர் பொழைச்சிருக்காங்க, சில பேர் இறந்துருக்காங்க. அப்போ மருத்துவத்தில் ஏற்றத்தாழ்வு இருக்கும். அதுக்காக எல்லாருக்கும் இருக்குமா? அப்படி கிடையாது. அதாவது ஒரு சிலருக்கு தான். மற்றபடி 100க்கு 90% பக்கவாத பிரச்சனைகளை அருமையாக ட்ரீட்மெண்ட் பண்ணி சரி பண்ண முடியும். இதுதான் ரியாலிட்டி. இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் முதல்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. நாங்கள் வந்து அதிகமான அமௌண்ட் வாங்கி ட்ரீட்மெண்ட் பார்க்கல, உங்கள் நன்மைக்காக. இது நிறையா பேருக்கு சரியாகுது நம்மக்கிட்ட வந்தவங்க. அப்போ இன்னும் நிறைய பேர் சரியாகக்கூடிய நிலையில் இருப்பாங்க. அவங்களுக்கு வழி தெரியாது, அவங்களுக்கு தெரியணும், அவங்கள போய் நம்ம ரீச் பண்ணணுன்ற ஒரே காரணத்தில் தான் நாங்கள் வந்து இந்த வீடியோவை திரும்ப திரும்ப அப்லோட் பண்ணுறோம். ஏன்னா இந்த வீடியோ மூலமாக நிறைய பேருக்கு தெரிய வரும். அப்போ பக்கவாதம் பிரச்சனையில் இருந்தீங்கன்னா உங்களை பற்றிய ஒரு வீடியோவும் சிடி ஸ்கேனும் என்னுடைய மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்புக்கு போட்டு விடுங்க. நான் உங்களை டயக்னோஸ் பண்ணி எந்த அளவுக்கு உங்களை சரி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு உங்களை வந்து சரி பண்ணி தர்றேன். உங்களுக்காக இயன்முறை மருத்துவர் டாக்டர்.M.காமராஜ், A.K பிசியோதெரபி கிளினிக், இளையான்குடி. இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள்.